Engineering படிச்சுட்டு ரொம்ப நாள் வேலை கிடைக்காத இன்ஜினியர் ஒருத்தர் டாக்டர் ஆகிடலாம் என்று கிளினிக்கை திறந்தார். வாசலில் ஒரு போர்டு எழுதினார். எந்த வியாதியாக இருந்தாலும் ஐநூறு ரூபாயில் குணப்படுத்தப்படும். உங்கள் வியாதி குணமாகவில்லை என்றால் ஆயிரம் ரூபாய் திருப்பி தரப்படும் என்று. இதை கவனித்த வேலையில்லா மருத்துவர் ஒருவர் இந்த போலி இன்ஜினியரிங் டாக்டரிடம் இருந்து ஆயிரம் ரூபாயை பறிக்க உள்ளே சென்றார். டாக்டர், என் நாக்குல எந்த சுவையும் உணர முடியல. நர்ஸ், அந்த இருபத்தி மூன்றாம் நம்பர் பாட்டில் இருக்கிற மருந்தை இவர் வாயில மூணு சொட்டு விடுங்க என்றார் இன்ஜினியர் டாக்டர். நர்ஸ் அவர் வாயில் மருந்தை விட்ட பிறகு, ஐயோ டாக்டர், இது பெட்ரோல் ஆச்சே என்று அலறினார் இவர். வெரி குட், இப்போ உங்க நாக்குல டேஸ்ட் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு, உங்களுக்கு எல்லா சுவையும் உணர முடிகின்றது, ஐநூறு ரூபாய் பீஸை எடுங்க அப்படின்னாரு. உண்மையான டாக்டர் வேற வழி இல்லாம ஐநூறு ரூபாய் தந்துவிட்டு வெளியேறினார். ஆனாலும் ஆயிரம் ரூபாய் பெறும் முயற்சியை கைவிடவில்லை அவர். சில நாட்கள் கழித்து மீண்டும் அந்த கிளினிக்கு சென்றார். டாக்டர், எனக்கு மறதி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, குணப்படுத்துங்க என்றார். நர்ஸ் அந்த இருபத்தி மூன்றாம் நம்பர் பாட்டில திறந்து இவர் வாயில மூன்று சொட்டு விடுங்க என்றார் இன்ஜினியர் டாக்டர். ஐயோ டாக்டர், அது பெட்ரோல் ஆச்சே என்று அலறினார் இவர். வெரி குட், உங்க மெமரி பவர் நல்லா ஆயிடுச்சு, ஐநூறு ரூபாய் எடுங்க. இந்த முறையும் ஏமாந்து போன மருத்துவர் சில நாட்கள் கழித்து மீண்டும் வந்தார். எனக்கு கண் பார்வை சரியில்லை, மருந்து தாங்க டாக்டர் என்றார். சாரி சார், இதுக்கு என்கிட்ட மருந்து இல்லை, இந்தாங்க ஆயிரம் ரூபாய் என்று ரூபாய் நோட்டை நீட்டினார் இன்ஜினியர் டாக்டர். இது ஐநூறு ரூபாய் நோட்டாச்சே என்று பதறினார் இவர். வெரி குட், உங்க பார்வையும் நல்லா ஆயிடுச்சு, எடுங்க ஐநூறு ரூபாய். பொழைக்க தெரிஞ்சவன் எப்படியும் பொழைச்சிடுவான், படிப்பாவது கிடிப்பாவது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.